வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Online Free Courses சேனலில் உங்கள் ஊரில் இருந்துக்கிட்டே ஒரு சுயதொழில் மூலமாக நீங்கள் அதிக வருமானம் பெற முடியும்னு நினச்சிங்கன்னா இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாங்க, இன்றைக்கி வந்து நம்ம Online Free Courses சேனலில் aari embroidery and fabric painting பயிற்சியை தான் இலவசமாக சொல்லிக் கொடுக்குறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய இலவச பயிற்சிகள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட Online Free Courses சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்தியன் வங்கியோட ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தின் மூலமாக தான் இந்த கோர்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ கோர்ஸோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு aari embroidery and fabric painting பயிற்சி. ஸோ இது முற்றிலுமான இலவச பயிற்சி. ஸோ இந்த பயிற்சியில் நீங்கள் சேர்கிறதுக்கு உங்களுக்கு பயிற்சி நாட்கள் வந்து 30 நாட்கள் கொடுத்துருக்காங்க. பயிற்சி நேரம் வந்து காலை 9:30 மணி முதல் 5:30 மணி வரை. கல்வி தகுதி வந்து உங்களுக்கு 8ஆம் வகுப்பு முதல்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 8th படிச்சிருக்க யாருனாலுமே இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கோர்ஸ் வந்து ஒரு ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம்னால உங்களுக்கு காலை, மதியம் தேநீர், மதிய உணவு எல்லாமே கொடுத்துருவாங்க. எல்லாமே இலவசம் தான். உங்களுக்கு பயிற்சி உபகரணங்களும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது அந்த கோர்ஸுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஆதார் கார்டு நகல், 100 நாள் வேலைவாய்ப்பு அட்டை நகல் வச்சுருந்தீங்கன்னா, வங்கி கணக்கு புத்தக நகல், குடும்ப அட்டை, மாற்றுச் சான்றிதழ், புகைப்படம், பேன் கார்டு, இதோட நகல்கள் எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 7/6/2024 ஜூன் 7ஆம் தேதி தான் இந்த கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த கோர்ஸுக்கு வந்து முன்பதிவு அவசியம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே கொடுக்குற கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த கோர்ஸ் நடைபெறுறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டத்தில் தான். ஸோ நாகை மாவட்டத்தில் உள்ள கிராமப்புற பெண்கள் வந்து இந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. பயிற்சி நடைபெறும் இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், புதிய கடற்கரை சாலை, நாகப்பட்டினம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒருவேளை நாகப்பட்டினத்தில் இருந்தீங்கன்னா இந்த கோர்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எனிவே நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னங்கிறத கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட Online Free Courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.